வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் உடுமலை நாராயணகவி என்ற திரைப்பட பாடலாசிரியர் குறித்த செய்திகளை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடுமலை நாராயணகவி இவருடைய இயற்பெயர் நாராயணசாமி. இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்க்குறப்போ இருபத்தி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய ஊர் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு உட்பட்ட பூவிளைவாடி அப்படிங்கிற ஊர். இன்னைக்கு பூளவாடி அப்படிங்கிற பெயரால் அந்த ஊரை குறிப்பிடுறாங்க. இவருடைய பெற்றோர் கிருஷ்ணசாமி, முத்தம்மாள். இவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ திரைப்பட பாடல்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. நாடகங்களுக்கு நிறைய எழுதி கொடுத்திருக்கிறார். அதாவது நாடக எழுத்தாளராகவும் இருந்திருக்கிறார். இவருக்கு பகுத்தறிவு கவிராயர், கலைமாமணி, கவிவாணர், பெரியார் பெருந்தொண்டர் இந்த மாதிரியான சிறப்பு பெயர்களெல்லாம் கூட இருக்குது. இவருக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ முத்துச்சாமி கவிராயர் அப்படிங்கிறவர் தான் இவருடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி திரைப்படத்துறைக்கு வந்தார், எந்த மாதிரியெல்லாம் பிரபலமானார் அப்படிங்கிறத குறித்தெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கலாம். கலைவாணர்னு சொல்லுவாங்க. நல்ல நகைச்சுவை நகைச்சுவையான நடிகர், நகைச்சுவை நடிகர் கலைவாணர்னு சொல்லுவாங்க. என்எஸ் கிருஷ்ணன்னு சொல்லுவாங்க. அவர் மூலமாகத்தான் இவர் வந்து திரையுலகத்துக்கே வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கரதாஸ் சுவாமிகள் இந்த நாடக உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட தான் யாப்பிலக்கணம் கற்றிருக்கிறார். யாப்பிலக்கணம் அப்படின்னா எப்படி முறைப்படி அந்த கவிதை எழுதுறது, அந்த சொல்லுவாங்க இல்லையா, வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இதெல்லாம் எப்படி இருக்கணும், இந்த எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, இந்த மாதிரிலாம் இலக்கணத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரியான யாப்பிலக்கண முறையெல்லாம் சங்கரதாஸ் சுவாமிகள் கிட்ட தான் உடுமலை நாராயணகவி தெரிஞ்சிருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியாரோட நட்பு கொண்டவராக இருந்திருக்கிறார். சமுதாய பாடல்கள் நிறைய இவர் வந்து பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பாவேந்தர் பாரதிதாசன் இது மாதிரி ஆன அந்த திராவிட இயக்க தலைவர்களோட நெருங்கிய நட்பு கொண்டவராக இவர் வந்து இருந்திருக்கிறார். தன்னுடைய ப திரைப்பட பாடல்கள் மூலமாக, அதாவது சினிமாவில் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறாரு. அதில் சீர்திருத்த கருத்துக்கள், அதாவது மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில், மூட நம்பிக்கை இல்லாத வகையில், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் ரொம்ப எளிமையான முறையில் இவர் வந்து கருத்துக்களை எல்லாம் கொடுத்துருக்கிறாரு பாடல் வடிவத்தில். அது மட்டும் இல்லாமல் ஒரு சமயம் பட்டுக்கோட்டை கல்யாண ச சுந்தரத்தையும் இவரையும் பற்றி கேட்குறப்போ அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவர் வந்து கோட்டை, அதாவது பட்டுக்கோட்டை, நான் வந்து பேட்டை, உடுமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்றதா சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற பாடல் மெட்டு, நாட்டுப்புறங்களில் அதாவது கிராமப்புறங்களில் எப்படி பாடுவாங்களோ அந்த மாதிரியான பாடல் மெட்டுகளை திரைப்படத்திற்கு அறிமுகம் செய்தவர் அப்படிங்கிற பெருமை இந்த உடுமலை நாராயணகவிக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், என்னென்ன கருத்துக்கள் சிறப்பான கருத்துக்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் மிகுதியான முறையில் பயன்படுத்தியவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் திரைப்பட பாடல்கள் வர்ணனைகளாக இருக்கும். அந்த வர்ணனைகளை விட்டுட்டு கருத்தை நோக்கி நகர்த்தியவர். அதாவது ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னா சும்மா வெறும் வர்ணனைக்காக இருக்கக்கூடாது, வெறும் ரசனைக்காக மட்டுமே இருக்கக்கூடாது, ரசனையோடு சேர்ந்து அதுக்குள்ள கருத்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கம் கொண்டவராகவும் இந்த உடுமலை நாராயண கவி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பாபநாசம் சிவம் அப்புறம் கண்ணதாசன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் புகழ் பெற்றிருந்த ஒரு திரைப்பட பாடலாசிரியர் அப்படிங்கிற பெயரால் உடுமலை நாராயண கவி அவர்களை குறிப்பிடுகிறாங்க. கவி அப்படின்னா கவிஞர்னு அர்த்தம். அந்த வகையில் நாராயணசாமி அப்படிங்கிற பேர் நாராயண கவினாச்சு. அவர் ஊர் உடுமலை அப்படிங்கிறதுனால உடுமலை நாராயண கவி அப்படிங்கிற ஒரு பேரும் அவருக்கு கிடைச்சது. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். பத்தாயிரம் பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. கவிராயர் அப்படிங்கிற ஒரு பட்டம் வாங்கியவர் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது பத்தாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறாரா அப்படிங்கிறது கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கலாம். கவிராயர் அப்படிங்கிற ஒரு பட்டமும் இவருக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. இவருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நினச்சதையெல்லாம் எழுதி வச்சது அந்த காலம் அப்படிங்கிற ஒரு பாடல் நல்ல பிரபலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டபொம்மன் கூத்தில் பார்த்தீங்கன்னா போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு வரும். அந்த அந்த பாட்டும் இவரினால் எழுதப்பட்டது. அப்புறம் பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே அப்படிங்கிற ஒரு பாடல் அந்த தூக்கு தூக்கி அப்படிங்கிற படத்தில் வந்ததாக சொல்கிறாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டு மகாலட்சுமி அப்படிங்கிற ஒரு படத்தில் காலேஜ் படிப்பு காப்பி ஆற்று தான், பிஏ படிப்பு பெஞ்சு துடைக்குதான். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையை அன்னைக்கே கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி படித்தவங்களுக்கெல்லாம் சரியாக வேலை கிடைக்கிறதில்ல, சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் காலேஜ் படிப்பு காப்பி ஆற்று தான், பிஏ படிப்பு பெஞ்சு துடைக்குதான் அப்படிங்கிற மாதிரியான பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் அந்த விவசாயி அப்படிங்கிற ஒரு படம், எம்ஜிஆர் படம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த படத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷு படித்தாலும் இந்த தமிழ் நாட்டில் அப்படிங்கிற ஒரு பாட்டு, அது ரொம்பவுமே பிரபலமான பாட்டு. இது இது வந்து உங்களுக்கு நான் வந்து மேற்கோளுக்காக சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நடிகவேல் எம்ஆர் ராதாவுக்கு புகழை தேடி தந்த ஒரு படம். அதில் ஒரு பாட்டு வரும், குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பது ஏது அப்படின்னு ஒரு பாடல், ரொம்பவுமே பிரபலமான ஒரு பாடல். அந்த அந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி அப்படிங்கிறவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதையல் அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா விண்ணோடு கொஞ்சம் கலை அழகி இசை அமுதே அப்படிங்கிற ஒரு பாட்டும் எழுதியிருக்கிறார்.
அப்போது இந்த மாதிரியான பாடல்கள் மூலமாக புகழ்பெற்றவர். அதுக்கப்புறம் பட்டணம்தான் போகலாமடி பொம்பளை, பணங்காசு தேடலாமடி அப்படிங்கிற பாட்டை எழுதியிருக்கிறாரு. சும்மா இருந்தால் சோத்துக்கு நட்டம், சோம்பல் வளர்த்தால் ஏற்படும் கஷ்டம், அந்த மாதிரியான பாடல்கள் எல்லாம் எழுதி பிரபலமான ஒரு கவிஞர் தான் உடுமலை நாராயண கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்காக மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் இந்திய அஞ்சல் துறை அதை அந்த அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அந்த அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழக அரசினுடைய சார்பில் உடுமலைப்பேட்டையில் இவருக்கு வந்து மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு சிறப்பான செய்தி. அப்போ இது மாதிரியான சிறப்புகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் அப்படின்னு பார்க்குறப்போ உடுமலை நாராயண கவின்னு சொல்லலாம். இவருடைய கவிதைகளில், அதாவது இவருடைய பாடல்களில் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா அந்த பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்று இருக்கும். அதாவது பகுத்தறிவுன்னா நமக்கு தெரியும், மூடநம்பிக்கைக்கு எதிரானது. அதாவது இது சரி, இது தப்பு, இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவார். அதே மாதிரி யதார்த்தமான கருத்துக்கள், எதையும் உள்ளே வச்சுக்கிட்டு பேசாமல் அப்படியே சொல்லக்கூடிய கருத்துக்கள். அதே மாதிரி கிராம மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்டுப்புற பாடல் மெட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெட்டுகளையும் இவர் வந்து உருவாக்கி தந்திருக்கிறார். இவர் இவர் மூலமாக நிறைய திரைப்பட நடிகர்கள் பேரும் புகழும் பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள் அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற செய்தியும் இவருடைய வாழ்க்கை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான கவிஞர். உடுமலை நகரத்திற்கு இவர் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை கிடச்சிருக்கு. இன்றைக்கும் போனீங்க அப்படின்னா அந்த உடுமலைப்பேட்டையில் அந்த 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 பூவுளைவாடி என்று சொல்லக்கூடிய அந்த பூளவாடியில் இவருக்கு சிறப்பு செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. வருடம் தவறாமல் உடுமலையில் இருக்கக்கூடிய அந்த நூலகத்தில் உடுமலை நாராயண கவி அவருடைய அந்த நினைவை போற்றக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சிறப்புகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு ஒரு கவிதையோ ஒரு கட்டுரையோ அந்த மாதிரியான போட்டிகள்லாம் நடத்தி மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது, இது மாதிரியான ஏற்பாடுகள்லாம் கூட செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மிக்க நன்றி. நாம் மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.